Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர்வதெல்லாம் நானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நான் காணவில்லை. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. நான் இளைஞனாய் இருந்தேன், இளைஞனாய் இருந்து அப்போ முதிர் வயது இளைஞன் இருக்கும் பொழுது உங்களை கர்த்தர் தாங்குகிறார். முதிர் வயதில் ஆன போதும் உங்களை என்ன பண்ணுகிறார்? தாங்குகிறார். ஆனாலும் நீதிமான் பாருங்க, நீதிமான் யாரு? கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம், அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான் கைவிடப்பட்டதை, எதுக்கு கைவிடப்பட்டதையா அவன் பாருங்க, நீ உங்களை மட்டும் சொல்லலை, அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து இறந்து திரிகிறதையே நான் காணவில்லை. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஆண்டவருக்கு உண்மையா இருக்கும் பொழுது அவர் கரம் பிடித்த தேவன் உடைய அப்பத்துக்கு ஒரு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட அவர் அலைய விட மாட்டாருங்க. அல்லேலூயா. எப்ப நான் தேவனுக்கு உண்மையா இருக்கும் பொழுது நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. அல்லேலூயா. நீதிமானை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டாருங்க. அல்லேலூயா. பாருங்க, அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. அப்ப அவருடைய சந்ததி ஆசீர்வதித்து உயர்த்த உங்களை உங்களை மட்டும் இல்லைங்க, உங்க பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஒன்னே ஒன்று சொல்லணும், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தது போல என் பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க என்று என் பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் அந்த பிள்ளைகளுக்கு போய் தங்குகிறது. அல்லேலூயா. சந்ததியை ஒரு நாளும் அவர் அப்பத்துக்கு அலைந்து திரிய விடமாட்டாருங்க. உங்களுடைய சந்ததிகளுடைய கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சந்ததி ஆசீர்வதிக்கப்படுகிறதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படுகிறதை உங்களுடைய கண்கள் காணும். அந்நிய கண்கள் அல்ல, உங்களுடைய கண் காண கர்த்தர் உதவி செய்வார். இந்த வேதத்தை பிடித்து கொள்ளுங்க, வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க, இந்த வார்த்தையின்படி வாழுங்க. கர்த்தர் உங்களை உங்கள் சந்ததியை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உங்கள் பரிசுத்தமுள்ள கரத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்திர தர தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக்கும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.